ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். என்றைக்குமே வந்து பெத்த தாயை வந்து மதிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சம்பவம் வந்து டிவி நியூஸில் வந்து காட்டினாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. அப்போ ஆட்டோக்கார உதவியோட ஒரு ரெண்டு பெண்மணி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாற்பது ஐம்பது வயசு இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே வந்து வயசான ஒரு மூதாட்டியை வந்து மூணு பேருமே வந்து ரெண்டு பெண்கள் வந்து அப்படியே தூக்கி வந்து ரோட்டில் வந்து போடுறாங்க. அவங்க ரோட்டில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ஷீட்டை வச்சு போட்டு ரெண்டு மூணு ரெண்டு பேருமே வந்து ஆட்டோவில் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக மாமியாரா இல்லை அம்மாவா அப்படின்னு தெரியல. ஆனால் எழுபதுலேருந்து எண்பது வயசுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வயசானவங்களாக இருக்காங்க. அவங்க வந்து உடம்பு சரியான நிலையில் வந்து இருக்காங்க. எங்கே இறந்து போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் இந்த மாதிரி ரோட்டில் வந்து விட்டு போயிருக்காங்க. அவங்க சிசிடிவி கேமராவில் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து தெரியுது. ஆட்டோலேருந்து இறங்கி அப்படி போட்டுட்டு போகிறது வந்து தெரியுது. இந்த வீடியோ தான் இப்போ எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் பார்த்துட்டு ஐயோ வயசான மூதாட்டி யார் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தகவல் சொல்லி இவங்க வந்து ஆஸ்பத்திரியில் வந்து சேர்த்ததுல சேர்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த மூதாட்டி வந்து அப்புறம் இறந்து போயிருக்காங்க. யார் என்னன்னு அதை பற்றி தெரியல. எங்கே வந்து அவங்களுக்கு இதாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவசர அவசரமாக ரோட்டில் வந்து போட்டு போயிடுறாங்க. ஒன்று அம்மாவாக இருக்கணும், இல்லை மாமியாராக இருக்கணும், ரெண்டில் எதா இருக்கணும். இப்படி வயசானவங்களை வந்து கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியா இல்லாதவங்கள ரோட்டில் போட்டு போகிறாங்களே அப்படின்னு நினைக்கும் போதே மனசு படுது. எப்படி தான் இவங்களுக்குலாம் வந்து மனசு வருதோ தெரியல. இப்படி ஒரு வயசான இதே அதே நிலைமை வந்து அவங்களுக்கு வந்து நாளைக்கு வராது என்ன நிச்சயம். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள எண்ணம் தான் வந்து நாளைக்கு அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு இருக்கும். அப்போ அந்த குழந்தையும் இந்த இவங்களையும் தூக்கி நாளைக்கு ரோட்டில் போடாதா, பெத்த அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, இல்லை மாமியாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்படி மதிக்காதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் வந்து எவ்வளோ பூஜை பண்ணாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கவே நடக்காது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசானவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்படி நடு ரோட்டில் வந்து போட்டு போயிடுறீங்களே, இது எவ்வளோ வந்து ஒரு கெட்டது. ரோட்டில் வந்து நான் மாடுகள் இருக்குது, நாய் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. இப்படி வந்து உங்களாலுக்கு வந்து இதை செய்ய முடியுது. ரொம்ப ஒரு அவமானமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெண் ஒரு தாயில் உள்ளவ, இரக்கம் உள்ளவ அப்படின்னு சொல்லி பெண்ணை சொல்லுவாங்க. பெண்ணை வந்து தெய்வமாக வந்து கும்பிட்றாங்க. ஏன்னா பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருவை பத்து மாதம் சுமந்து பெற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய கொடுக்குற ஒரு தாய்க்கு ச கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசான பெண்ணை தூக்கி இப்படி வாசலில் ரோட்டில் கொண்டு வீசுறது எந்த விதத்தில் இப்போ யார் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிட்ருக்காங்க.
கண்டுபிடிக்க க கண்டுபிடிச்சா தான் வந்து தெரியும். இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு இதை செய்ய எப்படி தான் அவங்களுக்கு மனசு வருதோ, அதுவும் அயோத்தியாவில் வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய வந்து கொடுமையான ஒரு விஷயம். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்லது நடக்குமா கேட்டால் நல்லது கண்டிப்பாக நடக்க ந இதே கிடையாது. இனிமேல் அவங்களுக்கு வந்து கஷ்ட காலம் தான். அப்படின்னா இறந்தவங்க என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மன்னிக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஐயோ வயசானவங்களை கொண்டு இப்படி கொண்டு போட்டிருக்காங்களே, பார்க்கும்போதே நமக்கு மனசு பதாது. எப்படி தான் மனசு வருது? யாராக இருந்தாலும் சரி, உங்கள் அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, இல்லை மாமியாராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அப்படியெல்லாம் வந்து ஒரு நாள் வந்து செய்ய செய்யவே செய்யாதீங்க. ஒரு நாள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ மூணு வேளையும் சாப்பாடு போட்டு, இல்லை உங்களுக்கு என்னால் பார்க்க முடியாது, சாப்பாடு போட முடியாது, அவங்கள மூணு வேளையும் பெட்லேயே இருக்காங்க அப்படின்னா உங்களை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இல்லத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து நீங்கள் சேர்த்து விட்ருங்க. அதுக்காக இப்படி தெருலாம் வந்து யாருமே வந்து போடுற மனசால் கூட நினச்சிடாதீங்க. ஏன்னா அந்த பாவம் வந்து காலத்துக்கும் வந்து அது துரத்தும். ஒருத்தர் பாவம் செஞ்சிட்டோன்னு அந்த பாவம் வந்து காலத்துக்கும் துரக்கும், தொ துர துரத்துன்னு துரத்தும். நம்ம மட்டும் வந்து நம்ம குழந்தைகளும் வந்து நல்லா இருக்கணும் என்றைக்குமே. இப்போ இந்த பாவம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்தா இறந்து போயிடுச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் சாபம் விட்டாங்கன்னா அந்த சாபம் வந்து குடும்பத்தில் வந்து பழிக்கும். பழிச்சதுன்னா குடும்பம் வந்து நல்லாவே இருக்காது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்த பிறக்கக்கூடாது, கல்யாணம் ஆகக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லி சாபம்லாம். அதனால என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் சரி மதித்து நடங்க. நீங்கள் உயிரோடு இருக்கும்போது மதிங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உயிரோடு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மதிக்கிறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா மதிக்கிறதே கிடையாது. உயிரோடு இருக்கும்போது வீட்டு வாசலுக்கே நீங்கள் வரக்கூடாது, உங்கள் அம்மா அப்பாலாம் யாருமே என் வீட்டு வாசலுக்கு வரக்கூடாது, இல்லை உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் போய் உங்கள் அம்மா அப்பாவை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இறந்து போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு ஒரு அவங்களுக்கு வைக்க வேண்டிய சடங்குகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பக்தியாக வந்து பண்ணாங்க. உயிரோடு இருக்கும்போது வீட்டு வாசப்படி மிதிக்கக்கூடாது, நீ போய் பார்த்துட்டு வான்னு சொன்னவங்க இறந்த உடனே வந்து இவ பெரிய சடங்கு வச்சு என்ன யூஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க மனசு வந்து எவ்வளோ புண்படுத்தும். பெத்த ப பையன் வந்து வீட்டுக்குள்ளே நீ வரக்கூடாது, நானே உன்னை வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, எங்கள் வீட்டுக்கு வராதே, உனக்கு பிடிக்கல அப்படின்னா அவ அம்மா அப்பாவுக்கு மனசு வந்து எவ்வளோ பாடுபடும் யோசிச்சு பாருங்கள். சரி நீ கூட கொண்டு வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, கூட்டு குடித்தனம் வைக்காட்டாலும் பரவாயில்ல, எப்பப்போ முடியுதோ அப்பப்போ அவங்க வீட்டுக்கு வந்தால் கூட வீட்டு வாசலே மிதிக்கக்கூடாதுன்னா மனசு இன்னைக்கு இறந்த உடனே பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சடங்கு பண்ணுறாங்க. அந்த சடங்குலாம் வந்து அவங்க ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம். இந்த காலத்தில் எ என்ன சொல்கிறதுனே தெரியல. காலம் வந்து நாளுக்கு நாள் வந்து வே மோசமாக வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால் வயசானவங்கள வயசானவங்களாக இருந்தால் தயவுசெய்து வந்து மதித்து நடங்க. அதுதான் வந்து கடவுள் கும்பிட்றதுக்கு சமம். இல்லை அவங்கள மதிக்காமல் நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, கோயில் கும்பாபிஷேகம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா வயசானவங்கள மதித்து நடங்க. உயிரோடு இருக்கும்போது நல்ல மரியாதை கொடுங்க. இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு மரியாதை செஞ்சு எந்த ஒரு யூஸுமே வந்து கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, இதை மாதிரி பொதுவான ஒரு செய்திகள் நிறைய வந்து நான் போடுவேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.